ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் நான் இப்போ உள்ளது நீ பார்க்காத, முந்தினும் சேர்த்து பாரு, 40 வருஷத்துக்கு முந்தி போய் பார்ப்பா, என் வாழ்க்கையை பாருன்னு சொன்ன ஒரே ஆளு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். பாக்கி எல்லாம் ரிசுமுறை பார்க்காதுன்றாங்க. அது ஏதாவது சொன்னாரு, பார்க்க இயலாது. யாருடைய கடந்த காலமும் நல்லா இருக்காது. அப்ப இது சொல்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்களா. இதுல இன்னொரு படிப்பினை நீங்க விளங்கிக்கணும். என்ன படிப்பினை? இப்ப இது முக்கியமான படிப்பினை, இன்றைய காலத்துக்கு தேவையான ஒரு படிப்பினை. என்ன படிப்பினை கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த காலத்துல ஃபிரௌன் கையில் ஆட்சி இருக்கு. இந்த இந்த வசனத்திலிருந்து வரக்கூடிய படிப்பினை, அவன் வந்து ஆதிக்க சாதியா இருக்கிறான். இஸ்ரவேல் மக்கள் வந்து மைனார்ட்டியா இருக்கிறாங்க. மைனார்ட்டியா இருக்கிற அந்த இஸ்ரவேல் மக்கள் சேர்ந்தவர் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். இந்த கொலை எப்ப நடக்குது? இஸ்ரவேல்காரன் ஒருத்தனுக்கும் இந்த ஆள்ற ஜாதி இருக்கிறான்ல ஃபிரௌன் ஜாதி, அவனுக்கு மத்தியில ஒரு சண்டை நடக்குது. இந்த சண்டையில என்ன செய்யறார் மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்துட்டு, நம்ம ஆளை இவன் அடிக்கிறாங்கன்னு ஒரு குத்து விட்டார். நம்ம ஆளை இவன் எப்படி அடிக்கிறான்னு சொல்லி பண்ணிட்டாரு. ஆளு க்ளோஸ் ஆயிட்டான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்துக்காரன் பாதிக்கப்படும் பொழுது ஒரு ஆளை கொலை பண்ணிடுறாரு. ஒரு ஆளை கொலை பண்ணிடுறாரு. வேற ஆட்சி நடக்கிறது. இந்த கொலை வந்து அவர் நியாயப்படுத்தல பாருங்க. அதாவது நம்ம வேற ஆட்சி நடக்கக்கூடிய நேரத்தில் போய்கிட்டு அவங்க போய் உடனே அறுவடத்துக்கு கத்தியத்துக்குறன்னு போறாங்க பாருங்க, அது கரெக்டுமா நினைக்கிறாங்களே. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அப்படிதானே செய்வேன், நான் கொலைதான் செய்வேன், எங்கால அடிச்சான்ல அதுதான் ஒண்ணுன்னு சொல்லல. அவரு. அவர் என்ன சொல்றாரு? தப்புயா, வழிகட்டவனா, எனக்கு மார்க்கம் தெரியாது, எனக்கு உண்மை அப்ப செஞ்சு விட்டேன், இப்ப அல்லாஹ் என்னை மன்னிச்சு விட்டான் அப்படின்னு சொன்னதுல இருந்து இந்த மாதிரியான போக்குகள் தவறு என்பது மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒத்துக்கிட்டதுல இருந்து அவன் அநியாயம் செஞ்சாலும் கூட நீங்க அட்டாக் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற ஒரு பாடத்தையும் இதுல இருந்து விலகிக் கொள்ளலாம். அப்புறம் சொல்றாரு மூசா அலைஹிஸ்ஸலாம் தொடர்ந்து, இப்ப வரற்கு நிற்கும் நான் உங்களோட ஓடி போனேன், அதுக்கப்புறம் அல்லாஹ் தூதராக்கி விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, ஒத்தீக்க நிஅமத்துன் தமுன்னுஹா அலைய அன் அப்பத்த பனி இஸ்ராயீல், இஸ்ரவேல் மக்களை அடிமையா வச்சுக்கிறதுக்காக வேண்டி எனக்கு செஞ்சு நீ சொல்லி காட்டுறியா? அட எனக்கு செஞ்சு நீ எதுக்காக சொல்லி காட்டுற? எனக்கு செஞ்சதுனால நீங்க இஸ்ரவேல் அடிமையா வச்சுக்கிறீங்களா? நீங்க ஒரு சமுதாயத்தை ஏன் அடிமையா வச்சுக்கிறேன்னு நான் கேட்டா உனக்கு சோறு போடணும், இது என்ன நியாயம், இது என்னப்பா லாஜிக்னு கேட்கறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப ஒரு சமுதாயத்தை அடிமையா வைத்துக் கொள்வதற்காக வேண்டி நீ எனக்கு செய்தி சொல்லி காட்டுகிறாய், இது சரியில்லை அப்படின்னு சொல்லி அதையும் பேசிடுறாங்க. அப்புறம் தான் விஷயத்துக்கு வர்றான். சரி, ஏதோ விஷயம் இருக்கும் போல இருக்கு இந்த ஆள்கிட்ட, என்னன்னு கொஞ்சம் கேட்குவோம் என்று பாயிண்ட்டுக்கு அப்புறம் வர்றான். ஒமா ரப்புல் ஆலமீன். அப்படின்னா ரப்புல் ஆலமீன் யாருன்னு சொல்லுப்ப. ரப்புல் ஆலமீனுடைய தூதர் தானே அவர் சொன்னாரு, நான் வந்து ரப்புல் ஆலமீனுடைய அகிலத்தின் இறைவனுடைய தூதரா வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. அகிலத்தின் அதிபதி என்ன? அது ஒரு திமிர பாருங்க. அகிலத்தின் அதிபதி யாருன்னு கேட்க மாட்டேங்கிறான், என்னங்கிறான். அகிலமே கேட்கிறான் பாருங்க. மண் ரப்புல் ஆலமீன் கேட்காம எப்படி கேட்கிறான்? ஒமா ரப்புல் ஆலமீன், அகிலத்தின் அதிபதி என்ன?
அப்படின்னு கேட்கிறான். யாரு அவன்? அல்லாஹ் வந்து ஒரு விவரம் உள்ளவன் அவனுக்கு ஏற்றுக்கிறதே இல்லை. அகிலத்தின் அதிபதி என்ன அப்படின்ற உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ரப்பி சமாவாத்தி வல் அர்லி வமா பைனஹுமா, வானங்கள் பூமி இடைப்பட்டது எல்லாத்துக்கும் அதிபதி தான் அகிலத்தின் அதிபதிங்கிறது அப்படின்னு சொல்லி அவன் விளக்கம் கொடுக்குறாங்க. அவன் என்ன சொல்றான்? காலலிமன் ஹவுலஹு அலா தஸ்தமியூன், சுத்தி இருந்த ஆட்கள்லாம் பார்த்து சொல்லுங்க இல்லையா, இங்க வாங்க கேளுங்களா, இதை கேளுங்களாங்கிறான். அலா தஸ்தமியூன் விளங்குதா சொல்ற விளங்குதா, நேப்பிரியார் என்ன சொல்றாங்க விளங்குறாங்கிறான். இப்படி யோசி போடுறான். அலா அலா கிண்டல் பண்றான். அலா தஸ்தமியூன், சுத்தி உள்ளவர்களை நோக்கி அவன் கேட்கிறான், இது விளங்குதா உங்களுக்கு, இவர் என்ன சொல்றாரு விளங்குதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் விட மாட்டேங்கிறாங்க, நீ கிண்டல் பண்ணிட்டு போ, ரப்புக்கும் ரப்பு ஆபாயிக்கும் அவ்வலீன், அத வானம் பூமிக்கு மட்டும் இல்லடா உனக்கும் அப்ப பாட்டுக்கும் சேர்த்தவன் ரப்புங்கிறார். இன்னொரு பாயிண்ட் அடிக்கிறார். இவன் கிண்டல் பண்றான்னு சொல்லி அவர் ஒதுங்கல, கிண்டல் பண்ணினாலும் நீ சொல்ல சொல்லிட்டு தான் இருக்கணும். அவன் கேள்வி பண்றான், ஒரு வார்த்தை சொன்னவனையே வாருங்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யல, இவன்கிட்ட போய் சொல்ல வந்தோம்னு நினைக்கல. அடுத்து சொல்றாரு, வானம் பூமிக்கு மட்டுமில்ல உனக்கும் அப்ப பாட்டுக்கும் சேர்த்தவன் தான் ரப்பு, ரப்புக்கும் ஒரு ரப்பு ஆபாய்க்கும் அவ்வலீன், உங்களுக்கும் அவன் இறைவன், முந்தைய உங்கள் முன்னோர்களுக்கு அவன் தான் இறைவன் அப்படின்னு இறைவனை பத்தி இன்னும் கொஞ்சம் ரப்புல் ஆலமீனுக்கு விளக்கம் கொடுக்கிறார். உடனே ஃபிரௌன் சொல்றான், இன்ன ரசூலக்கும் உள்ளதி உர்சில இலைக்கும் லமஜ்னூன், உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர் இருக்காங்கள, கிண்டல் பண்றான், கிறுக்கன் உங்க தூதர் இருக்கார மஜ்னூனு அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சொல்றான். News உளறாங்க எம்பியாரிய வானமா பூமியா இருக்கு இடையில உள்ளதான் நம்ம படைச்சானா என்று சொல்லி அவருடைய பிரச்சாரத்தை கொச்சப்படுத்துறதுக்காக வேண்டி கிறுக்கன்ற உடனே கிறுக்கன்டான ஒரு திரும்பி போல மர ஒரு ரப்புல் மஷ்ரிக் ஒரு மகரிப், கிழக்குக்கு மேற்குக்கு இறைவன்கிற பாருங்க. ஒவ்வொரு கிண்டலுக்கு மத்தியிலேயும் அவர் சொல்றதான் சொல்றாரு தவிர இந்த கிறுக்கங்களுக்கு பதில் சொல்ல அவர் எதுக்கு பதில் சொல்லல? கிண்டலுக்கு பதில் சொல்லல, கிறுக்குங்கிற விமர்சனத்துக்கு பதில் சொல்லல, அதை வந்து கேள்விப்பட்டீங்களா கேட்கறீங்களான்னு சொன்ன அதுக்கு பதில் சொல்லல. இவன் சொல்றதெல்லாம் இந்த காலம் விட்டுவிட்டு இவர் பாட்டு விஷயத்துல குறியா இருக்கிறார். அடுத்து என்ன பண்றாரு? ரப்புல் மஷ்ரிக்கு வல் மகரிபி வமா பைனஹுமா, அடே கிழக்கு மேற்கு இடைப்பட்டது எல்லாத்தையும் சேர்த்து அவன் தாண்டா இறைவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதுக்கு பதில் சொல்றான் ஃபிரௌன் சொல்றான், லைனித்தகத்த இலாஹன் கைரி, என்ன தவிர வேறு கடவுளை கற்பனை பண்ணுன அஜஅலன்னக மினல் மஸ்ஜூனீன், உன்னை சிறையில் அடைக்கணும், ஜெயில் தான். அப்ப என்னைய தவிர வேற கடவுள் பேசக்கூடாது, நான் தான் கடவுள், என்னைய தவிர வேற கடவுள்னு பேசினேன்னு சொன்னா உனக்கு சிறைதான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அவ்வளவு ஜிஅ்துக பிஷையின் முபீன், தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தாலுமா? ஏப்பா சிறைங்கிறியே, சிறையில போடு, தெளிவான சான்றுகளை உன்னிடத்தில் நான் கொண்டு வந்தாலும் சிறையில தான் போடுவியா?
அப்படின்னு சபையில வச்சு கேட்டோம்னா ஒரு வழி இல்லை அவனுக்கு. ஃபஅத்திபிஹி இன் குன்த மின சாதிகீன், உண்மையாளராக இருந்தா கொண்டு வா பார்ப்போம் அப்படிங்கிறான். ஃபால்கா அசாஹு, மறுபடி இவ்வளவு உரையாடல் இந்த கைத்தறி போட்டார்னு ஒரு விவரமா வருது. ஃபால்கா அசாஹு, கைத்தறியை போட்டார். பைதாகிய சோபானு முபீன், அது பெரிய பாம்பாக மாறியது. எதகு பைதாகிய பைலாவுல் இன்னாவீன், கையை வெளிப்படுத்தி காட்டினாரு, அது வெள்ளை வெள்ளையர் என்று பார்ப்பவர்களுக்கு தோன்றியது, காட்சியளித்தது. அப்பதான் சொல்றான், காலலில் மலை ஹவுலகு இன்னஹாதால சாஹிருன் அலீம், சுத்தி இருக்கிற தன் பிரமுகர்களை நோக்கி சொன்னான், இந்த ஆளு திறமை மிக்க வித்தைக்காரன், லேசப்பட்ட ஆள் இல்ல, திறமையான முறையில் அந்த கைத்தடியை பாம்பு மாதிரி ஆக்குறதா இருந்தா பயங்கர வித்தை தெரிஞ்ச ஆளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, யுரீது யுஹ்ரிஜக்கும் பிஸ்ஸிஹ்ரிஹி, தன்னுடைய இந்த வித்தையின் மூலமாக உங்கள் நாட்டிலிருந்து உங்களை வெளியேற்ற இவர் திட்டமிடுகிறார். இப்ப மாதா தாமுரூன், நீங்க என்ன ஆர்டர் பண்ணீங்க என்ன செய்யலாம் அப்படி வந்தாங்க திருப்பி விடுறான். இவன் எங்க போக வேண்டியதானே, அங்க கேட்கறான் என்ன செய்யலாம். அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி டைம் கொடுங்க, எல்லாத்தையும் திரட்டுவோம் அப்படின்ற உடனே மந்திரவாதிகள் எல்லாம் வித்தரைக்காரர்கள் ஒன்று திரட்டப்பட்டார்கள். அந்த ஒன்று திரட்டப்படுற வரைக்கும் உள்ளதே சொல்லி முடிச்சிருவோம். ஒவ்வொரு ஆயத்தினையும் ஒன்று திரட்டப்பட்ட பிறகு என்ன நடக்குன்னு அப்புறம் இந்த பிரச்சாரம் பண்ணும் பொழுது அந்த மந்திரவாதிகளுக்கு இதற்கு மத்தியில போட்டிக்கு வந்து ஏற்பாடு நடக்குது. அது வரைக்கும் உள்ள விஷயங்களை தான் Quran பல இடங்கள்ல சொல்லுது. அதுகளையா பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது வந்து இன்னும் தெளிவா சொல்வதாக இருந்தால் 40வது அத்தியாயத்துல 23ல இருந்து 46 வரைக்கும் மிக தெளிவான முறையில மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிரச்சாரத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுல என்ன சொல்றான்னு கேட்டா, மூசாவை தெளிவான சான்றோடு அனுப்பணும். அனுப்பும்போது சொல்லி காட்டுறான், ஒரு 3 பேரை சொல்லி காட்டுறான். இலா ஃபிரௌன வ ஹாமான வ காரூன, ஹாமான், காரூன், ஃபிரௌன் ஆகிய 3 பேர்களுக்கு நாம் அனுப்பி வைத்தோம் எல்லாம் சொல்றான். அப்ப இவங்க எல்லாம் ஒரு காலத்தவர்கள் வழங்கி போயிடும். ஹாமான் கேள்விப்படுறவன் பெரிய பணக்காரனா இருந்தா அவனுடைய கஜானாக்களுடைய சாவிகள் இருக்குல்ல, அதை வந்து ஒரு பெரிய கூட்டத்திற்கு சமக்க முடியாதாம். அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான், இன்னும் மபாத்திஹு லதனூபில் உஸ்பா, அவன் வச்சுக்கிற சாவி கொத்தை மட்டும் தூக்குறதுக்கு அது ஒரு பெரிய படைக்கே முடியாது. சாவி கொத்து அவ்வளவு இருந்தா அப்ப ரூம் எவ்வளவு இருக்கு, பெட்டி எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. சாவி கொத்தையே ஒரு படை தூக்கிட்டு போகணும்னு சொன்னா அது அல்ல அந்த அளவுக்கு இலக்கியமா சொல்லி காட்டுறான். அவ்வளவுக்கு அல்லாஹ் வந்து பணத்தை அள்ளி கொடுத்திருந்தான் காரூனுக்கு. அவனுக்கு கொடுத்த மாதிரி யாரும் கொடுத்திருக்க மாட்டான் போல இருக்குது. அல்லாஹ் சொல்றான், அந்த வாசகத்தை பார்த்தோம்னு சொன்னா அவனுக்கு கொடுத்த மாதிரி யாரும் கொடுத்திருக்க மாட்டான். அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து தோண்டி தோண்டி எடுத்தாலும் வீட்டுல கிடைக்கும் அநேகமா. அங்கதான் இருந்திருக்கிறானுவோ. அந்த அதெல்லாம் இங்க இருந்திருக்கு. மம்மி மம்மின்னு போட்டு வச்சுக்கிறாங்களே, அதுக்குள்ள விஷயம் நம்ம இருக்கிறாங்களா? அந்த மாதிரி அவனுடைய பேருக்கு இந்த மம்மி பாரியை போட்டு போட்டு சொல்றேங்கிறாங்க. அந்த மம்மியில விஷயம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அல்ல அவ்வளவு சொல்லி காட்டுறான், அவனுடைய சாவி கொத்துகளையே ஒரு பெரிய படை சுமக்க வேண்டியிருக்கு, அந்த அளவுக்கு அவன்கிட்ட செல்வத்தை கொடுத்திருந்தோம்னு சொல்லி சொல்றான். அவனு அந்த அங்க உள்ள பணக்காரன், ஆட்சியாளன் அவன் தெரியல, அவன் ஒரு பணக்காரனா இருக்கிறான். பிறவனு மன்னனா இருக்கிறான். ஹாமானுங்கிறவன் மந்திரியா இருக்கிறான். ஏன்னா ஹாமானுக்கிட்ட உத்தரவு போட்டான் பிறவனு, எப்ப களவட்டான்? போன வாரம் சொல்லிருக்கோம் இல்லையா, நான் மூசாவுடைய அல்லாஹ் பார்க்கணும், ஹாமான ஒரு மாளிகை எழுப்பு மேலே ஏறி போய் அல்லாஹ் இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்னு சொன்னா இல்லையா? அப்ப அவன் உத்தரவு போட்டதுல இருந்து அவன் ஒரு மந்திரி மாதிரி எடுத்துக்கலாம், மந்திரியோ அவனுடைய சேவகன் மாதிரி எடுத்துக்கலாம்.